அப்படி போடு போடி.
இப்படியாக இந்த கன்னியர்கள் அப்படி துணையிலே நீராடி கொண்டிருக்கின்ற போது அந்த நீலன் வரக்கூடிய அழகை கண்ணிலே கண்டார்கள்.
சரி. போதே ஆ
சரி,
அடியக்கா,
என்னடி
என்னடி
அங்க பாரு,
என்னடி
யாரு யாரடி வர்றா?
யாரு வர்றான்னு பாருடி.
எடி கருத்த நல்ல குதிரையிலே ஒரு ஆணழகன் ஒருவன் வருகின்றாரே.
என்னடி? ஆமாடி, என்ன அழகா இருக்காருடி.
எடி, இது தெய்வேந்திரனா இருக்குமா?
என்னடி இப்படியா இருக்குமோ?
இந்திரனாக இருக்குமா?
ஐவரில் நடுப்பிறந்தனாகிய அர்ச்சுனனாக இருக்குமா?
ஐயோ,
ஆஹ் எடி
எடி அவர் அழகு பாருடி.
என்னடி? ஆமாடி.
அழகாதான் இருக்காரு.
ஆ ஆ
அடியே, நம்ம அவர்கிட்ட பேசணும். இப்படி எல்லாம் மேல பேராத.
அப்ப நேரா போய் நீ முதல்ல பேசுடி.
ஆமாடி, நம்ம தண்ணிக்குள்ள நிக்கிறோம்.
ஐயோ, அப்ப போயிடாதடி.
நம்ம தண்ணிகளை நின்னா தண்ணியில நின்னா போய் பேசணும் நீ.
ஆ அப்ப நீ போய் பேசு.
மெதுவா கரையேறி நம்ம துணியெல்லாம் எடுத்து போட்டு ஆடை மணி ஆபரணங்கள் அணிந்து அவர்கிட்ட பேச வேண்டி.
ஆ சரி. ஆ அப்படி இருக்கும்போது
ஏன் நீ நான் அவரை கண்டதும் எங்கெல்லாம் மறந்துலேயே செய்துட்டேன்
அவன் அப்படி எழுப்பி ஓடிற பார்த்தா இப்போ.
ஆ அப்படி
என்று அருமையாக ஓடோடி வருகின்றார்கள் பெண்கள்.
ஆஹ்
சரி.
நீலனை நோக்கி மயங்கி நின்றார்கள்.
ஆ
அவரிடம் அப்படி அன்பு கொண்டு நின்றார்கள்.
ஆமா.
அப்போது வாடாத செந்தாமரை மோகம் கண்டு
ஆ
வாடாத செந்தாமரை முகம் கண்டு
வாரானோ நம்மை சேரானோ என்பார். கண்டாசை கொண்டந்த கன்னியர் கூடி
என்னாசை கொண்டந்த கன்னியர்கள் கூடி
காமனோ சிவனோ நடந்தானோ இவனோ நான் மகனோ வடி வேலவன் தானோ
நான் முகனோ வடி வேலவன் தானோ
இந்திரனோ அவன் சந்திரனோ என்பான். எல்லோரும் நிற்க அதிலே ஒரு தோழி
எல்லோரும் நிற்க அதிலே ஒரு தோழி
கருத்து நான் அறிந்தேனடி பெண்கள் கண்ணியரை சொல்ல கேளுமை பெண்கள்
கன்னியர்கள் சொல்ல கேட்டோமை பெண்கள்.
செவ்விய தனக்கு சோழன் பெற்ற தெய்வ கொல நீலன் நீலனவன் என்பார்.
போடு.
அப்படி ஆஹா எண்ணங்கள் நீலனை கண்ட.
பொழுது
புகழ் பெரிய நீலனை கண்ட பொழுது
ஏந்திழை மாறில்லர் ஒன்றோரு கோடி பூமொழியான பூங்கோல மலையில்
பூங்கொடியார் அந்த பூங்கோட மலையில்
பூஞ்சனை விட்ட காவிரி வரவே மன்ன நீலராஜன் முன்பே வந்தாரே. இப்படியாக கண்ணீரெல்லாம் சொல்றாங்க.
சரி. எப்படி?
அடியக்கா, அங்க பாத்தியா என்ன அழகா வர்றாருடி.
என்னடி? ஆமாடி.
என்ன அழகு
ஆ
ம் ஆமா ஆமா.
அதுல என்று அந்த நீலனை கண்டு பாராட்டாத பேர்களே கிடையாது. அதுல ஒரு பெண்மணி நினைத்தாள்,
எப்படி?
எடி
ஆ
என்னடி?
என்ன அழகா இருக்காருடி.
ஆமாடி, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
அடியே, அதாவது எனக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இல்லைன்னா அவரையே நான் கல்யாணம் பண்ணிருப்பேன்டி.
ஆ இல்லைன்னா ஐயையோ.
இப்ப ஒண்ணும் கெட்டு போகல,
ஆ
ஆ
ஆசைப்பட்டுட்டல்ல,
கெட்டிக்க.
எத்தனை பேரடி கட்ட முடியும்? இப்படி பாக்குறதெல்லாம் கட்டிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
நீதான் கேளணும், அதான் இப்ப பேசணும்
ஆ
அப்படியா?
ஓஹோ, உனக்கு இப்ப பேசுறது
என்று சொல்லி இந்த
அப்படி.
ஆ
பெண்கள் எல்லாம் நீலராஜனை கண்டு,
சரி.
எடி, நான் பேச போறேன், நீ வர்றியா வரலையா?
நீ பேசும்போது நான் வரலமா?
அடி நாராயணி, நான் பேச போறேன், நீ வர்றியா வரலையா?
அதானே. என்னடி? நீ பேசுறீன்னா நானும் பேசுறேன் கொஞ்சம்.
கொஞ்சம் இல்ல, உனக்கு எவ்வளவு என்னெல்லாம் பேசணுமோ அவர்கிட்ட பேசலாம்.
ஆ அப்படியா?
நீங்க நீங்க ரெண்டு பேரும் உருப்பட மாட்டீங்க. அவ பேசும்போது இவ விட்டு கொடுக்கணும். அம்மா இவளும் போவாளும், என்ன ரெண்டு பேரும் பேசி நிக்கிறிய?
இல்ல நானும் ஆசைப்படுறேன், அவளும் ஆசைப்படுறான்.
அதானே, உனக்கு ஆசை இல்லையாடி?
நீங்க பேசின பிறகு நான் பேசி என்ன பிரயோஜனம்?
இல்ல நீ ஆசைப்படவில்லை எங்களுக்கு முன்னாடி.
நீங்க பேசிட்டீங்கன்னா அதோடி முடிஞ்சு. சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நீ வரலையாடி?
ஆ அவ வரலையாண்டி.
நான் வரலடி,
ரொம்ப கஷ்டமா இருக்குதா?
ஆ போயிட்டு வருவோம்.
நீங்க கிளம்புங்க.
அப்படியா அப்படின்னு வார்த்தை கேட்ட போது சரி என்று சொல்லுகின்ற பெண்கள் எல்லாம் எப்படி வருகின்றார் பாருங்கள்.
ஆ சரி. ஆமா.
எப்படி
எப்படி?
மாமலையில் நீராடி நீராடி
நீராடி
வந்த தெய்வ மடவார்கள் மடவார்கள்
மாமலையில் நீராடி நீராடி
நீராடி
வந்த தெய்வ மடவார்கள் மடவார்கள்
பூமணக்கும் குழல் சொரிய குழல் சொரிய
குழல் சொரியே
புறத்தானோ என்பாரோ என்பாரோ அவன் தறிந்த தீயதிலே வெள்ளங்கோரு வந்தா ஓடி போ.
ஓடு.
மயக்க வந்ததல்லாமல்
கலக்க வந்ததல்லாமல்
வருக வந்த வெள்ளையம்மாள்
வருகை வந்த வெள்ளையம்மா
இசக்கியுடன் பிறந்தவர்க்கு
இசக்கியோடு பிறந்தவர்க்கு
எங்குமில்லா குணங்கள் உண்டு.
நெஞ்சே மல்ல குணங்கள் உண்டு.
அழைக்கவனோ வருவதில்லை.
அடுத்தவனே வரைகதில்லை.
அழகு பொண்ணு நீல மீதால்
அழகு பொண்ணு நீல நீடம்
மயக்கமருந்தோடுமடி.
நிறுத்தமடு சோலையடி
மலையில் வாழும் மடவாரே
மலையில் வழுமடவாரே
என்றொருத்தி சொல்ல முன்னே
இன்றுரைக்கு சொல்லுமுனே
இலக்கணங்கான் அறிந்த வண்டி
இலக்கணம்தான் அறிந்த வண்டி
அன்று வந்த பெண்களுக்கு
அன்று வந்த பெண்களுக்கு
அதில் ஒருத்தி ஏது சொல்வாள்?
அதிலொருத்தி ஏது சொல்வாள்?
கைலாச பர்வதத்தை அவர் கண்ணாலே பார்த்த வண்டி. ஆக
எப்படி
அடியே அக்கா, அதாவது அவர் அழகாதான் இருக்காரு, அவர்கிட்ட பேசணும் எனக்கும் ஆசைதான்.
சொல்லுடி? ஆ சரி.
அப்படியா?
ஆனால் அந்த அடி இவருக்கு கொஞ்சம் போல மயக்க மருந்து கொடுத்துருவோமா?
ஆ
அப்படியா?
மயக்க மருந்து போகிட்டு இருக்கா?
ஏதாவது வசியம் பண்ணி கொடுக்க வேண்டியதா?
வசிய மருந்து
ஆமா
அம்மா
என்னடி நம்ம இப்பதான் கண்டிருக்கோம், ஒரு வாரம் நிப்பாருன்னா பிரச்சனை இல்லை,
ஆமா
ஆ ஆ
மருந்தை கொடுத்து மசக்கி போடல.
ஆமா.
எடி இவர் எப்படிப்பட்டவன் தெரியுமாடி?
என்ன? எப்படி?
அதாவது பாராத மலைகள் எல்லாம் பார்த்த வண்டி,
சரி.
வண்டியா? என்ன வண்டி?
மண்டியா?
பார்த்த வண்டி நீ
பார்த்தவன்.
அடியே, இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
ஆ எப்படி?
கைலாச மலையை பார்த்த வண்டி.
அந்த வண்டி.
ஆமா, பார்வதி பகவான் திருமால்
சரி,
ஆ சரி.
ஆகியோரை பார்த்துவிட்டு மலை வளப்பம் காண வேண்டும் என்று அவர்
அது மட்டும் உம்
ஆ அப்படியா?
போயிட்டே இருக்கிறாரு.
அது அது மட்டும் இல்லடி, கைலாச மலையிலே சிவபெருமானுக்கு நிகராக பாரு திருநடன கூத்தாடின நீலன்.
வேற? அப்படியா?
இதோ ஒரு அம்மா இருக்கிறாங்களே, இதுதான் நீலி அம்மா.
ஆமா. நீலி.
நீலராஜன் உடன் பிறந்த தங்கை.
ஆ
ஆ
பல ஊரு தனி அழைத்து பகல நெறி ஓட விட்டவள், பழிக்கு பலி எடுத்தவள் இந்த நீலி.
அப்படியா? சரி.
இவங்க நாட்டு வளர்ப்பும் பார்க்க கூடாது, மலை வளர்ப்புமாக பார்த்துட்டு வர்றாங்க.
ஆமா.
ஓஹோ,
ஏதோ நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு குடுப்பனை இருக்கு.
அப்படியா?
அடியே அப்படி வணங்கிக்கிட்டே கும்பிட்டுக்கோ.
ஆ ஆ.
ஆமா ஐயா, தெரியாம நாங்க ஆசைப்பட்டுட்டோம், எங்களை ஆமா மன்னிச்சிருங்க ஐயா.
உங்க மேல?
அந்த எண்ணத்துல அடிக்கடி மறந்துடணும்.
அப்படியா?
ஆமா ஏமா, சரி நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ
நீங்க போயிட்டு வாங்க, நாங்க இங்கதான், எங்க இடம் இதுதான்.
எனக்கு அழைக்க வர மாட்டீங்களா?
நீங்க போங்க அங்க.
சரி என்று சொல்லிவிட்டு
ஆ
ஐயா நாங்க போயிட்டு வர்றோம்.
நீங்க நான் போன பிறகு நீங்க போங்க.
அப்படி அந்த வார்த்தை கேட்ட போது கன்னியர்கள் எல்லாம் வருகின்ற வாருங்கள்.
அப்படியா? ஆ அப்படி சரி.
எப்படி
கன்னியர்கள் போன போது காவலவ நீலராஜன்
கன்னியர்கள் போன போது காவலவன் நீலராஜன்
அன்னமின்ற நடை அழகி ஆயிழையால் நீலியுமாய் பெருமாளன பழந்த பெருமாள் அளம்பளந்த அழகுடைய நீலியுமா
அப்படி
அசத்தை
மிக்க மூட வளையமிட்டு கண்ணாடி சோலை விட்டான்.
மிக்க மூடன் மலையை விட்டு கண்ணாடி சோலை விட்டு
கட்டாக நீலராஜன்
குருத்தோல மலையை விட்டு கட்டழகர் நீலராஜன்
கவர்ந்த மலை தான் கடந்தே கவர்ந்த மலை தான் கடந்தே ஆகாசி மலையில் வந்தாரே. இப்படியா கன்னியர்கள் போன போது காவலவ நீலராஜன் அப்படி அழகான இந்த ஆயில நீலி எம்மனோடு அழகான மலையான மலை கடந்து வருகின்றார்கள்.
ஆமா. சரி. ஆமா.
மலையில் உள்ள வளப்பங்கள் எல்லாம் கண்டு கழித்து விட்டு
சரி.
சரி.
அருமையாகவே பெருமாள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தட்சணா பூமி என்று சொல்லக்கூடிய திருவனந்தம் போகணும்.
ஆ ஆமா.